லைம் டிசீஸ்னால் டாக் வந்து லெத்தர்ஜிக்குன்னு சொல்லுவோம், வீக்காக இருக்கிறதுன்னு சொல்லுவோம். அப்புறம் அதுக்கு கொமட்டல், ஒரு நாசியான்னு ஒமட்டல், அப்படியே ஒரு வாந்தி வர்ற மாதிரியே பண்ணும். அந்த வீக்னஸும் வாந்தி இருக்க மாதிரி இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக சாப்பிட்றது குறையும், தண்ணி குடிக்கிறது குறையும். இதுக்கு பேர் லைம் டிசீஸ். இது கொஞ்சம் கொஞ்சமாக டாகோட ஃபங்க்ஷன் அப்படியே குறைச்சிக்கிட்டே போகும். டெர்மடைட்டிஸ், அதாவது தோலில் வர்ற ஒரு இன்ஃப்ளமேஷன், தோலில் வர்ற ஒரு பாதிப்பு. சில டாக்ஸுக்கு வந்து இது தோலில் ரொம்ப பாதிக்கும்போது தோலில் மிகப்பெரிய எரிச்சல் இருக்கும். பார்க்கும்போது தெரியும் அந்த இடத்துல வந்து சரியான சர்க்குலேஷன் இல்லாமல் ஸ்கின்னே ட்ரையாக ஒரு கலர் மாதிரி எப்படி இருக்கும். அப்புறம் அந்த டேப் வார்ம், டேப் வார்ம்னா அந்த புழு, நீளமான புழு. இந்த இதில் வைக்கிற முட்டைகள் வந்து அப்படியே வளர்ந்து வளர்ந்து இது வந்து ஒரு ஒரு புழு வந்து வயிற்றுக்குள்ளே போகிற அளவுக்கு, வயிற்றுக்குள்ளே டேப் வார்ம் வந்து உருவாகிற அளவுக்கு ஃப்ளீயோட அட்டாக், ஃப்ளீ அட்டாக் பண்ணுச்சுன்னா சில சமயம் அது வந்து பிரச்சனையாக முடியும். அப்போ டேப் வார்ம் உள்ளே போச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக டாகோட நியூட்ரியன்ஸ்லாம் அதை எடுத்து